கைஸ், இப்போ நான் வந்து வல்லவளைக்கு வந்திருக்கேன். இந்த சர்ச்சு தான் வந்து வல்லவளையில் இருக்கக்கூடிய சென்ட் மேரிஸ் சர்ச். இந்த ஏரியாவில் இருக்கிறதுலே வந்து ஒரு பெரிய சர்ச்சு இதுதான். இந்த வல்லவளை வந்து நம்ம போன வீடியோவில் பார்த்தோம் இல்லையா, நீரோடி, அந்த நீரோடிக்கு பக்கத்தில் தான் இருக்குது இந்த வல்லவளை. இந்த ஊரில் வந்து ஒரு ஆஃப் ரோடு இருக்குது, அதாவது கோஸ்டல் ஆஃப் ரோடு. எப்படின்னா நம்ம கடலுக்கு பக்கத்தில் வெறும் கல் மண் மட்டும் போட்டு உண்டாக்குன ஒரு ஆஃப் ரோடு. ஏன்னா நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி அந்த சில வருடங்களுக்கு முன்னால் அந்த கடல் சீற்றம் ஏற்பட்டது இல்லையா, அந்த நேரத்தில் வந்து இங்கே இருக்கிற நிறையா வீடுகள் ரோடுகள் எல்லாம் வந்து பெரிய அளவில் சேதமாச்சு. அந்த நேரத்தில் தான் இந்த ரோடு, அதாவது இந்த ரோடு வந்து வல்லவளை நீரோடியிலேருந்து வல்லவளை வழியாக இதுக்கு அடுத்த ஊர் வந்து இரவி புத்தந்துறை, இரவி புத்தந்துறை வரைக்கும் போகக்கூடிய ரோடு தான் இந்த பீச் ரோடு. ஆக்சுவலாக இரவி புத்தந்துறைக்கு அப்புறமாவும் நம்ம அந்த சின்னத்துறை, தூத்தூர் அப்படின்னு இறைமந்துறை வரைக்கும் இந்த ரோடு வந்து போகக்கூடிய, இறைமந்துறையிலேருந்து நீரோடி வரைக்கும் உள்ள பீச் ரோடு தான் இந்த ரோடு. இந்த ரோடு வந்து நம்ம வல்லவளைக்கும் அந்த இரவி புத்தந்துறைக்கும் இடையில மட்டும் ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு பெருத்த சேதமாயிருச்சு. ஃபுல்லாக உடஞ்சி ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. இந்த இடைப்பட்ட பகுதியில் மட்டும் மக்களோட வீடுகள் வந்து பெரிய அளவில் கிடையாது. அதனால் இந்த ரோடை வந்து உடஞ்சி போன ரோடை அதுக்கப்புறம் சரி பண்ணாமல் அப்படியே கவர்மெண்ட்டும் விட்டுட்டாங்க. அதனால் வெறும் இந்த கல் மண் இதை மட்டும் போட்டு ஒரு ஆஃப் ரோடாக ஆக்கி வச்சுருக்காங்க. அதாவது இந்த மக்களுக்கு, இந்த மீனவ மக்களுக்கு வந்து மீன்பிடி தொழிலுக்காக அந்த பக்கமும் இந்த பக்கமும் வந்து போக்குவரத்து இருக்கும். அதுக்காக தான் இந்த ரோடை வந்து இப்போதைக்கு ஆஃப் ரோடாக ஆக்கி வச்சுருக்காங்க. பொதுவாக வெளிநாடுகள்லாம் ஆஃப் ரோடுன்னா மக்கள் வந்து ஒரு அட்வென்ச்சரான ஒரு ட்ரெக்கிங் போகணும், ஒரு ரைடிங் போகணும் அப்படிங்கிறதுக்காக வேணும்னு இவங்களாவே ஒரு ஆஃப் ரோடை உருவாக்குவாங்க. ஆஃப் ரோடை உருவாக்கி அதில் வந்து வாகனங்களை ஓட்டி ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்காக அப்படி பண்ணுவாங்க. ஆனால் இங்கே மனிதர்களோட நம்ம மக்களோட அத்தியாவசிய தேவைக்கான ரோடே வந்து ஆஃப் ரோடாக தான் இருக்குது. இங்கெல்லாம் பார்த்தா வழியில் நிறைய அந்த படகுகள், நாட்டு படகுகள் வந்து மீனவர்கள் வந்து வச்சுருக்காங்க. அதனால் மீன்பிடி தொழில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பெரிய தொழிலாக தான் இந்த ஏரியாவில் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு பயன்படக்கூடிய இந்த சாலையை வந்து இவ்வளவு மோசமாக வந்து கிடக்கிறத பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
இதெல்லாம் வந்து ஒரு மீன் கம்பெனி, அதாவது மீனெல்லாம் வந்து ப்ராசஸிங் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனியாக தான் இந்த கம்பெனி வந்து முன்னாடிலாம் செயல்பட்டுக்கிட்டு இருந்தது. இந்த ரோடு நல்லா இருக்கிற வரைக்கும். எப்போ இந்த ரோடு வந்து உடஞ்சி போச்சோ அப்போவே இந்த கம்பெனியை வந்து மூடிட்டாங்க. அப்படின்னா இந்த பகுதி இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் வந்து போக்குவரத்துங்கிறது மிக முக்கியமானது. மீன்களை கொண்டு வர்றதுக்கும் மீன்களை எக்ஸ்போர்ட்டுக்கு திரும்ப வெளியில் கொண்டு போகிறதுக்கும் சாலை வந்து அவசியமான ஒன்று. அப்போ இந்த சாலை போனதுனால இந்த ஒரு கம்பெனியே வந்து இழுத்து மூடக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்துருச்சு. மற்றபடி நம்மளை மாதிரி இந்த ட்ரெக்கிங் போகிறவங்க, இந்த பைக் ரைடிங் போகிறவங்களுக்கெல்லாம் வந்து இந்த ரோட்டில் வந்தோம்னா ஒரு நல்ல ஒரு அட்வென்ச்சரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்கும் இந்த ரோடு. அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் இப்போ வந்து இப்போ சமீபத்தில் இந்த எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து இந்த ரோடை வந்து திரும்பவும் போடுறதுக்காக டெண்டர் விட்டு சாலை பணியெல்லாம் துவங்கி வைக்கிறதுக்காக எல்லாம் வந்திருந்தாங்க. வந்து துவங்கி வச்சுட்டெல்லாம் போனாங்க. பட் அதுக்கப்புறம் அது துவங்கி வச்ச மாதிரியே தான் இருக்குது. திரும்ப எப்போ இந்த ரோடு வேலையை ஆரம்பித்து எப்போ இந்த ரோடை போட்டு முடிப்பாங்கன்னு தெரியாது. அது வரைக்கும் இந்த பகுதியை வந்து மக்கள் வந்து பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. போய்கிட்டே இருக்கும்போது பார்த்தா அந்த ஆஃப் ரோடுமே வந்து இதோட முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் அந்த ஆஃப் ரோடும் கூட போடலை, இது வரைக்கும் தான் போட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் சாலை ஒன்றுமே இல்லை. இந்த ஏரியாவுமே வந்து பக்கத்தில் வீடுகள்லாம் எதுவுமே இல்லை. மக்களோட வீடுகள் எதுவும் இல்லாமல் வெறும் காட்டுப்பகுதியாக இருக்கிறதுனால ரொம்ப ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை தான் இருந்தது. தனிமையை விரும்புகிறவங்களுக்கு வந்து இந்த இடம் வந்து உண்மையிலே ரொம்ப ஒரு சொர்க்கமாக தான் இருக்கும். அமைதியாக விரும்புகிறவங்க, தனிமையை விரும்புகிறவங்க இந்த பக்கத்துலலாம் வந்தோம்னா ரொம்ப அமைதியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம். இந்த கல் தான் வந்து அந்த கடல் அரிப்பு தடுப்பு சுவர்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த கல் அதாவது நேராக நெட்டுக்க நெட்டுக்க கடலுக்குள்ளே போட்டு இந்த மாதிரி வரிசையாக கல்லை அடுக்கி போட்டு வச்சுருப்பாங்க. இப்படி போடுறதுனால வந்து அந்த கடலோட தாக்கத்தை, கடலோட அந்த ஃபோர்ஸை வந்து குறைக்க முடியும். குறைக்கிறதுனால கடலோட அந்த சீற்றம் வந்து பெரிய அளவில் பாதிப்பை உண்டாக்காத அளவுக்கு தடுக்க முடியும்னு சொல்லி இந்த மாதிரி தான் இப்போ கல் போடுதாங்க.
இந்த பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கல் வந்து ஒரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸில் அடுத்து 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 அடுத்துன்னு சொல்லி நிறைய இடங்கள்ல கல் போட்டிருக்காங்க. அப்படி அந்த கல் போட்டதுனால தான் இந்த பகுதியோட அந்த பாதிப்புகளையெல்லாம் வந்து ஓரளவுக்கு குறைச்சிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து ரோடு இல்லாததுனால, இந்த ஆஃப் ரோடுமே இல்லாததுனால நமக்கு பைக்கு போக முடியாது. சரி, கொஞ்சம் தூரம் இறங்கி அப்படியே போய் நடந்து போய் பார்த்துட்டு வரலாம், அடுத்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பைக்கை அதிலே விட்டுட்டு நான் இறங்கி நடக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏரியாவும் பார்க்கறதுக்கு ரொம்ப அமைதியாக இருக்குதா, அதனால் சரி அப்படியே நடந்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி நடக்க ஆரம்பித்தேன். இந்த கடல் மணலில் இறங்கி நடக்கும்போது நடக்கிறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் தூரம் நடந்தாலே நமக்கு வந்து டயர்ட் ஆயிடுது, கால் வலிக்க ஆரம்பிச்சிருது. அதனால் கொஞ்சம் மேலே ஏறி அந்த கரைப்பகுதியில் அதில் ஏறி அந்த செடி கொடியெல்லாம் இருக்குல்ல, அது வழியாக நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது மேலே ஏறி நடக்க ஆரம்பித்தேன். பார்த்தா ஆனால் உண்மையிலேயே ரொம்பவும் ஒரு அமைதியான ஒரு அழகான பகுதியாக இருக்குது. இந்த பக்கமெல்லாம் இந்த ரோடு வசதி இல்லாததுனாலயோ என்னவோ மக்களோட போக்குவரத்துங்கிறது இந்த பக்கம் ஒன்றுமே இல்லாததுனால ரொம்ப அமைதியான இடமா இருக்குது. இது வந்து ஒரு சின்ன குருசடி, ஒரு அந்தோனியார் குருசடி. இந்த வல்லவளை பங்குக்கு சொந்தமான ஒரு அந்தோனியார் குருசடி இருக்குது. இந்த குருசடியிலேருந்து ஒரு 200-300 மீட்டர் அளவுக்கு அந்த பக்கம் வரைக்கும் கடல் கிடந்தது முன்னாடியெல்லாம். ஆனால் இப்போ அந்த கடல் சீற்றம் வந்ததுனால இந்த குருசடியே வந்து ஒரு பெரிய ஆபத்தான நிலைமைக்கு தான் வந்தது. அப்புறம் இந்த திரும்ப அந்த கல்லெல்லாம் போட்டதுனால ஓரளவுக்கு தடுத்து இந்த குருசடி மட்டும் தப்பிச்சு நிற்கிது. இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆஃப் ரோடே பாதி ரோடு போயிருக்கு. இந்த ஆஃப் ரோடு போட்டதுக்கு அப்புறமுமே வந்து இந்த கடல் சீற்றம் வந்ததுனால இந்த இதெல்லாம் ஆஃப் ரோடில் பாதி ரோடு போயிருச்சு, பாதி தான் இருக்குது. ஒரு ஆள் நடந்து போகிற அளவுக்கு தான் இருந்தது. ஆக்சுவலாக இந்த குருசடி வரைக்கும், குருசடிக்கு அந்த பக்கம் ஆஃப் ரோடுமே கிடையாது. குருசடிக்கு இந்த பக்கம் வந்து இது அந்த இரவி புத்தந்துறை கிராமத்துக்கு போகக்கூடிய வழிங்கிறதுனால அங்கேருந்து வரக்கூடியவங்களுக்காக இந்த பக்கம் இந்த ஆஃப் ரோடு போட்டிருக்காங்க, இந்த குருசடிக்கு வர்றதுக்காக. அந்த ஆஃப் ரோடுமே வந்து பாதி அளவுக்கு போயிருச்சு. இதுதான் அந்த பழைய ரோடு. அந்த பழைய ரோடு உடஞ்சி கிடக்கிறத பாருங்க.
அதனால் இந்த கோஸ்டல் ஏரியாலலாம் வந்து எதுவுமே நமக்கு வந்து ஒரு நிச்சயம் கிடையாது. ரோடாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, எப்போ என்ன நடக்கும், எப்போ திடீர்னு கடல் சீற்றமாகும், கடல் கொந்தளிப்பு அதிகமாச்சுன்னா உடனே ரோடு வீடு எதையும் பார்க்காது, அடிச்சிட்டு போயிடும். இதனால் மக்களுக்கு தான் பெரிய பாதிப்பு. இந்த இடத்துல ஒரு ப்ரேயர் சென்டர் இருக்குது. இது வந்து ஒரு ப்ரைவேட் ப்ரேயர் சென்டர், ஒரு தனியார் ஒரு தனிநபர் ஒருத்தர் நடத்துகிறாரு. இதோட இந்த ரோடுமே முடிஞ்சது. இதுக்கப்புறம் அந்த கொஞ்சம் தூரத்தில் தெரிகிற அதுதான் வந்து அந்த இரவை புத்தன்துறை கிராமம். இதுக்கு போகிறதுக்கு வந்து இதுக்கு சைடில் வந்து அந்த பக்கம் வழியாக ஒரு மண் ரோடு இருக்குது, அதுவும் ஆஃப் ரோடு தான். அந்த வழியாக நம்ம போகலாம். பட் இவ்வளவு தூரம் நடந்து வந்ததே கொஞ்சம் டயர்டாக இருந்ததுனால அதோட நான் திரும்பி வந்துட்டேன்.